MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Nakkeeran Prakash இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுக்கு சொந்தமான தொடர்புடைய இடங்களில் மீண்டும் சோதனை நடந்து வருகிறது. நீங்க இது குறித்து கூட ஒரு கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கீங்க. எப்படி பாக்குறீங்க இந்த மீண்டும் சோதனை?
ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. நான் எந்த லாபம் ஈட்டக்கூடிய தொழிலும் செய்யவில்லை, இந்த ரெய்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, என் வீட்டுக்கு ரெய்டுக்கு வந்தாங்க, நான் உரிய விளக்கம் அளித்து விட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். சார், ஒரு தடவை ரெய்டுக்கு வந்தால் பரவாயில்ல சார், மூணாவது தடவை ரெய்டுக்கு வராங்க. ஏற்கனவே ஒரு ரெய்டு நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு ரெய்டு நடந்தது, இப்போ ஒரு ரெய்டு நடக்குது. இங்கே மட்டும் ரெய்டு நடக்கலை, சிக்கிமில் நடக்குது, கோவையில் மார்டின் வீட்டில் நடக்குது, கல்கட்டாவில் அவங்க ஆஃபீஸில் நடக்குது. இவங்க வந்து அரசியல் கட்சிகளுக்கு நிறைய பணம் கொடுக்குறாங்க. பிஜேபிக்கு கொடுக்குறாங்க, டிஎம்கேக்கு கொடுக்குறாங்க, திரிணாமுல் காங்கிரஸுக்கு கொடுக்குறாங்க. இப்போ விசிகால ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கார். அப்போ அங்கே கொடுக்காம இருந்திருப்பாரான்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அந்த கட்சியுடைய மாநாடுகளுக்கு, வளர்ச்சிக்கு, நிதிக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து. ஸோ இந்த நிதியெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க, எந்த வருமானத்தை அடிப்படையில் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. லாட்ரியில் ரெண்டு விஷயம் இருக்குது சார். லாட்ரியில் அஃபிஷியலாக போகிற லாட்ரின்னு ஒன்று இருக்குது, அன்அஃபிஷியலாக போகிற சுரண்டல் லாட்ரின்னு ஒன்று இருக்குது. இந்த அஃபிஷியலாக போகிற லாட்ரியை அலோவ் பண்ணும்போது தான் அன்அஃபிஷியலாக போகிற சுரண்டல் லாட்ரியும் வந்துடும். சுரண்டல் லாட்ரி எவ்வளோ மோசமானது அப்படின்றது வந்து ஏகப்பட்ட பேர் வந்து தற்கொலை செய்து கொண்டு இறக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் லிஸ்ட்டு வந்து ஒரு காலத்தில் அதிகமாக இருந்தது. அப்போ தான் வந்து ஜெயலலிதா வந்து இந்த லாட்ரியை தடை பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு மோசமாக லாட்ரி தொழில் வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு லாட்ரி தொழில் இருக்கும்போது ஆளும் தலைவர்களுக்கு வந்து இவங்க லஞ்சம் கொடுக்காம இருந்திருப்பாங்களா? இப்போ மணல் மாஃபியா கொள்ளை அடிக்குதுன்னு சொல்லும் பொழுது மணல் மாஃபியா வந்து ஆளும் திமுக தலைமைக்கு காசு கொடுக்காமலா இருக்கும்? கண்டிப்பாக கொடுக்கும். ரைட்டா? துரைமுருகன் அமைச்சராக இருக்கார், அவருக்கு கண்டிப்பாக காசு கொடுத்துருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து லாட்ரி தொழிலையும் இருக்குது. அப்போ கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இந்தியா முழுக்க நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா எல்லா மாநிலங்கள்லையும் லாட்ரி இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் இவங்க வந்து மம்தாவோட சேர்ந்து அங்கே வியூக அமைப்பாளராக பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து அதுக்கு கோஆர்டினேட்டராக அர்ஜுன் ரெட்டி, இவர் ஆதவ் அர்ஜுன் இப்போ பேர் மாற்றிருக்காரு, இவர் வந்து கோஆர்டினேட்டராக இருந்து தான் அங்கே வந்து ஆட்சி மாற்றம் வந்து பிஜேபியை எதிர்த்து, பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும்னு கணிக்கப்பட்ட மாநிலத்தில் மம்தா ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த அளவுக்கு வியூகங்கள்லாம் அமைச்சு மாற்றிலாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க மம்தா வந்த உடனே கொண்டு வந்தது லாட்ரி.
அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலையும் லாட்ரியை கொண்டு வருவதற்கான முயற்சி தான் எடப்பாடி, நடிகர் விஜய் எல்லாரோடையும் சேர்ந்து இவங்க பண்ணக்கூடிய, ஆதவ் அர்ஜுன் பண்ணக்கூடிய முயற்சி என்பது லாட்ரியை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்.
ம். ம்.
அடுத்து அமையக்கூடிய ஆட்சி வந்து லாட்ரியை கொண்டு வரும். லாட்ரி வந்தால் சுரண்டல் லாட்ரி வரும்.
விசிகாக்குள்ள போனதுக்கான அஜெண்டாவே இதுதானா?
அது அஜெண்டாவே இதுதான், வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது.
ம்.
விசிகாவை திமுக கூட்டணியிலேருந்து தூக்கிட்டு விஜயோட சேர்த்து அதிமுக கூட்டணிக்கு விஜய், அதிமுக, விசிகா இந்த கூட்டணியை வந்து கொண்டு வரணும் அப்படின்றது அவங்களுடைய அஜெண்டா.
ம்.
அதுக்கான ஒர்க்கு லாட்ரி தான். அப்போது இதில் பிஜேபி டிஸ்டர்ப் ஆகுது. பிஜேபி வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி இருந்தால் தான் பிஜேபி சர்வைவ் ஆக முடியும். 1 கோடி மெம்பர்ஷிப் இப்போ சொல்கிறாங்களே விஜய், அந்த மாதிரி 1 கோடி மெம்பர்ஷிப் இருந்த பிஜேபியில் இப்போ 10 லட்சம் பேர் கூட மிஸ்டு காலில் மெம்பர்ஷிப்பாக சேர மாட்றான். பிஜேபி படுத்துருச்சு. 18% ஓட்டு வாங்கின பிஜேபி வந்து அடுத்த தேர்தலில் 1.8% ஓட்டு வாங்குமான்றது மிகப்பெரிய சந்தேகம்.
ம்.
சுத்தமாக காலி, பிஜேபி படுத்துருச்சு. அதனால பிஜேபி ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் வைக்கணும்னு நினைக்குது. அதுக்கு தடையாக வர்றது யாரு? விஜயும் லாட்ரி மார்ட்டினும். அதிமுகவில் வந்து பிஜேபி வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை எடப்பாடி போலியா எடுத்து அந்த மாதிரி பண்ணுறாரு. அப்போது சேலம் இளங்கோவன் வீட்டில் ரெய்டு வருது, வைத்தியலிங்கம் வீட்டில் ரெய்டு வருது, இப்போது லாட்ரி மார்ட்டின் வீட்லேயும் ரெய்டு வருது.
ம்.
இதெல்லாமே வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட். யாராவது முட்டாள் தான் சொல்லுவான் பிஜேபி ரெய்டு நடத்துறது பொலிட்டிக்கலாக இல்லை அப்படின்னு. பிஜேபியோட எல்லா ரெய்டும் பொலிட்டிக்கலாக தான் இருக்கும்.
ம்.
அமலாக்கத்துறை அதுக்கு தான் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அவங்க.
ம்.
அதுதான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் எனக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு தொடர்பு இல்லை, நான் சுத்தபத்தவன்னு.
ம்.
நீ சுத்தபத்தம் தான்ப்பா, உனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைப்பா. ஏன்ப்பா உங்கள் வீட்டில் தொடர்ந்து ரெய்டு வராங்க? நாங்களா வரோம் ரெய்டு? இல்லைல்ல, வர்றது பிஜேபி. பிஜேபி ஏன் உங்கள் வீட்டில் தொடர்ந்து ரெய்டுக்கு வராங்க? உன்னை ஏன் தொடர்ந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க?
ம்.
நீ என்ன பிஜேபிக்கு எதிராக பண்ணுற அப்படின்னா, பிஜேபிக்கு எதிராக பண்ணுறது இதுதான் பண்ணுறாரு ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் பண்ணுறதுனால தான் தமிழ்நாட்டில் ஆதவ் அர்ஜுன் டார்கெட் பண்ணுறாங்க. சிக்கிமில் யாரை டார்கெட் பண்ணுறாங்க? சிக்கிமில் வந்து லாட்ரி ஸ்கேம்னு ஒரு வழக்கு அமலாக்கத்துறையில் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பதிவாகி அது பெரிய அளவுக்கு விசாரணைக்குள்ளே இருக்குது சிக்கிமில், ரைட்டுங்களா? அதே மாதிரி கேல்கட்டாவில், வெஸ்ட் பெங்காலில் லாட்ரி ஸ்கேம். இது எதுவுமே அக்கௌண்டபிளே கிடையாது. எவ்வளோ லாட்ரி அச்சடிக்கிற, எவ்வளோ லாட்ரி விநியோகிக்கிற, எவ்வளோ லாட்ரி விற்கிது, எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குற, அது இல்லாமல் கள்ள லாட்ரி, திருட்டு லாட்ரி, அது ஃப்ளோ பயங்கரமாக இருக்கும். ரைட்டுங்களா? ஒவ்வொரு சந்துலேயும் சுரண்டுவாங்க, போய் உட்காந்து சுரண்ட லாட்ரி ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு நம்பர் லாட்ரி, அது இல்லாமல் இது மாதிரி நிறைய லாட்ரிகள் வந்து பல விதமாக கொள்ளை அடிப்பாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பல ஆயிரம் கோடி. இப்போது பிஜேபிக்கு காசு கொடுக்குறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் காசு கொடுக்குறாங்க, திமுகவுக்கு காசு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் எவ்வளோ அரசியல் கட்சி இருக்கு. இந்த அரசியல் கட்சிக்கெல்லாம் காசு கொடுக்கணும்னா உனக்கு எத்தனை ஆயிரம் கோடி வேணும்? அத்தனை ஆயிரம் கோடி எப்படி ஜென்ரேட் பண்ணுவேன், எப்படி காசு கொடுப்பேன்? ஸோ இதெல்லாமே பெரிய நெட்வொர்க். தமிழகம் மீண்டும் லாட்ரி வலையில் சிக்கும். இப்போ போதை எதிர்ப்பு மாநாடை வந்து திருமாவளவன் நடத்துறாரு.
ம்.
லாட்ரி ஒழிப்பு மாநாட்டை திருமாவளவன் நடத்தணும். அந்த அளவுக்கு மோசமாக வந்து பாதிக்கப்பட போகிறது வந்து தலித் மக்கள், ஏழை மக்கள், இவங்க தான் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போகிறாங்க. ஸோ அதுக்கான ரெய்டு தான் இப்போ போயிட்டுருக்கு. அது வந்து பொலிட்டிக்கலாக பிஜேபிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுனால பிஜேபி வந்து ரெய்டுக்கு வருது.
ம்.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதை எப்படி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து மறைக்க முடியும், மறுக்க முடியும்?
இந்த ஹிடன் அஜெண்டா திருமாவளவனுக்கு திமுகவுக்கும் தெரியுதா?
சார், திமுக கிட்ட இவங்க லாட்டரியை கொண்டு வர சொல்லி தான் பணம் கொடுக்குறாங்க.
ம்.
தேர்தல் நிதி 500 கோடிக்கு மேல திமுகவுக்கு கொடுக்குறாங்க. எதுக்கு? லாட்டரியை கொண்டு வாங்கன்னா கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? ஏன் மம்தா கொடுக்குறாங்க? லாட்டரியை கொண்டு வாங்கன்னு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி லாட்டரியை கொண்டு வந்துருச்சு.
ம்.
திமுக கொண்டு வரல. திமுக வந்து ஜெயலலிதா ஒழிச்ச லாட்ரி, அதை வந்து திமுக கொண்டு வந்தா என்ன ஆகும்? பேக் ஃபயர் ஆகும். இங்க திமுக ஒழிச்ச லாட்ரினா கூட பரவாயில்ல, ஜெயலலிதா ஒழிச்ச லாட்ரி அப்படின்னும் போது அதை கொண்டு வந்தா பேக் ஃபயர் ஆகும்.
ம்.
ரைட்டா? இப்பவுமே ஓப்பனா வந்து எடப்பாடி பழனிசாமியால நாங்கள் ஆட்சிக்கு வந்தா லாட்டரியை கொண்டு வருவோம்னு அறிவிக்கவே முடியாது, அறிவிக்கவே முடியாது. அறிவிச்சார்னா ஃபயர் ஆகும். விஜய் வந்து நான் லாட்டரியை ஆதரிக்கிறேன், அது என்ன பொழுதுபோக்கு தானே அப்படின்னு அவரும் சொல்ல முடியாது. ரைட்டா? இங்க வந்து ஆன்லைன் லாட்டரிக்கு எதிராகவே சட்டத்தை நிறைவேற்றிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு திமுக. அதுக்கு கவர்னர் கையெழுத்து போடல, அது கோர்ட்டு ஒத்துக்கல. இதுதான் ஆன்லைன் லாட்ரி ஒழிக்கிறது சம்பந்தமான விஷயம். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்க காசு கொடுக்கறது மூலமா ஆன்லைன் லாட்ரி ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே லாட்ரி ஓடுது. ரைட்டுங்களா? கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலத்திலே லாட்ரி ஓடுது கேரளாவில், மற்ற மாநிலங்கள்லையும் ஓடுது. தமிழ்நாட்டில் இல்லை. அதை ஒழிச்சது ஜெயலலிதா. இப்போ ஜெயலலிதா ஒழிச்சதை வந்து நான் கொண்டு வருவேன்னு சொன்னாங்கன்னா எவனும் ஓட்டே போட மாட்டான்.
ரைட்டுங்களா? திமுக காரனே ஓட்டு போட மாட்டான். அந்த அம்மாவே ஒரு நல்ல வேலை பண்ணிட்டு போயிருக்கு, அதை நீங்கள் திருப்பி கொண்டு வருவீங்கன்னா எப்படி? சரி, எடப்பாடி நான் ஜெயலலிதா ஒழிச்ச லாட்டரியை நான் திருப்பி கொண்டு வருவேன்னு சொன்னால் எடப்பாடி ஓட்டு விழுமா? விழாது. ஆனால் இது எல்லாமே ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு செய்யலாம். அப்போ ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னா என்ன பண்ணணும்? திமுக கூட்டணி கட்சிகளை வீக் பண்ணணும். வீக் பண்றது திருமாவளவனுக்கு இந்த முகாமுக்கு கொண்டு வருது, இதெல்லாமே தெரியும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி யாருன்றது தெரியாமலா கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க துணை பொதுச் செயலாளரா.
ஆதவ் அர்ஜுன திருமாவளவனால வெளியில அனுப்ப முடியாதா?
முடியவே முடியாது.
ஏன்?
ஏன்னா அவருடைய கமிட்மெண்ட் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்குள்ள இருக்கிறது, அவரோட இருக்கிற கமிட்மெண்ட், பர்சனல் கமிட்மெண்ட்ஸ்.
என்ன கமிட்மெண்ட் திருமாவளவனுக்கு என்ன சார் இருக்கு?
திருமாவளவன் வந்து எதுக்கும் ஆசைப்படாத தலைவர் தம்பி, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர் உள்ள வந்து மாநாடுகள் நடத்தி கட்சி செலவுகள்லாம் பார்த்து ஒரு விஷயமா அவர் கமிட் ஆகி வரார் இல்லையா? அப்போ எந்த காரணத்தை கொண்டு வெளியே அனுப்புவோம்? இவர் லாட்டரியை கொண்டு வர முயன்றார், அதற்கு நான் எதிராக இருக்கிறேன், அதனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வெளியே அனுப்புறேன்னு திருமாவளவனால அந்த ஹிடன் அஜெண்டாவை ஓப்பனாக சொல்ல முடியுமா? முடியாது. அதனால வெளியே அனுப்ப முடியாது.
இல்ல, மாநாடு போட்டதுக்கான பெருந்தொகை ஆதவ் அர்ஜுன்.
ஆமா, மாநாடு நடத்தினது ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்றது வந்து மாநாட்டிலேயே திருமாவளவன் அறிவிக்கிறாரு. ரெண்டு மாநாடு, ஒரு மாநாடு இல்லை, ரெண்டு மாநாடு. இல்லை, பெரம்பலூர்ல ஒரு மாநாடு, அதுக்கப்புறம் மது ஒழிப்பு மாநாடு, ரெண்டு மாநாடு. ரெண்டு மாநாடுனா எவ்வளோ செலவாகும்? விஜயோட மாநாட்டுக்கு எவ்வளோ செலவாச்சு? அரௌண்டு 80 க்ரோர்ஸ்ன்ற மாதிரி கணக்கு சொன்னாங்க. அப்போ இவங்க மாநாடுனா இன்னும் அதிகமாக செலவாகும். கூட்டத்தை கூட்டிட்டு வரணும்ல, அதுக்கான செலவும் சேர்ந்து வரும் விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில். ஸோ அதெல்லாம் சேர்த்து அப்போ எவ்வளோ வந்துடும்? ஒருத்தன் வந்து இவ்வளோ தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறான்னா சும்மா இன்வெஸ்ட் பண்ணுவானா? இல்லைங்களா? அதுக்கான விஷயங்களோட பண்ணுவான். திமுகவுக்கு 500 கோடி கொடுக்குறான்னா சும்மா கொடுப்பானா? அவனோட ஒரு டிமாண்ட் இருக்கும்ல, அந்த டிமாண்டு அன்அக்செப்டபிள் டிமாண்டு, மக்களுக்கு விரோதமான ஒரு டிமாண்டு, சூதாட்டத்துக்கு அனுமதி கேட்குற டிமாண்ட் எப்படி நல்ல டிமாண்டாக இருக்க முடியும்? ஸோ திமுக வந்து அதை ஏற்கலை, புரியுதுங்களா? அதை முறியடிச்ச உடனே இவங்க இந்த ரூட்ல எடுக்கிறாங்க.
டிஎம்கே இந்த விஷயத்தை எப்படி பாக்குது, எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கே வந்து லாட்ரிக்கு ஃபேவராகவே இல்லை. டிஎம்கே வந்து ஒரு உங்களுக்கு நல்லா கரெக்டாக டிஎம்கே ஓட ஸ்ட்ராட்டஜி சொல்லணும்னா, டிஎம்கே வந்து பிரசாந்த் கிஷோரால தான் அவரோட ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரி ஒர்க் அவுட்டில் தான் வந்து ஆட்சிக்கே வராங்க. அப்போத்துலேருந்து அவங்க வந்து கலைஞரை விட அதை தாண்டி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க. பப்ளிக் இஷ்யூஸை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, அட்ரஸ் பண்ணுறது. உதாரணத்துக்கு கலைஞர் மருத்துவமனையில் ஒரு டாக்டர் வந்து கத்தியால் குத்திட்டாங்க. குத்திட்ட உடனே அந்த இடத்துக்கு மா சுப்பிரமணியம் போறாரு, துணை முதலமைச்சரும் போறாரு அங்க. அது இல்லாம அமைச்சர்கள் எல்லாரும் போறாங்க. டாக்டர் அசோசியேஷன்ஸோட பேசுறாங்க, எல்லாம் முடிவு கட்டுறாங்க, அந்த பிரச்சனையை கரெக்டாக ஹேண்டில் பண்றாங்க. முதலமைச்சரும் அதுக்கு ரியாக்ட் பண்றாரு. இந்த ரியாக்ஷன்லாம் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய இப்போ எடப்பாடி மாதிரி ஆட்கள் என்ன சொன்னாங்க, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்துனா அதை நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணல இவங்க ஸ்ட்ரைட்டாக ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பப்ளிக் அட்ரஸிங் சிஸ்டமில் வந்து திமுக முன்னேறி இருக்கு, பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கு. மக்களுக்கு எந்த பிரச்சனையில அதிருப்தி வருமோ அந்த பிரச்சனையை வந்து ஆட்சிக்குரிய பிரச்சனையா மாத்தாம அவங்க ஹேண்டில் பண்றாங்க. ஸோ திமுக லாட்ரியை கொண்டு வர்றதை விரும்பலை. லாட்ரியை கொண்டு வந்தா மிகப்பெரிய கோபம் வரும் திமுக மேல. ஆனாலும் திமுக விரும்பல. இவங்களும் அதை வந்து ஓப்பனா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து வச்சுக்கிட்டு நாங்க வந்து லாட்ரியை கொண்டு வர போறோம்னு திருமாவோ எடப்பாடியோ விஜயோ யாரும் சொல்ல முடியாது. ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வருவாங்க, அதுக்கான வேலைகள் தான்.
வட மாநிலங்கள் இது மாதிரி வழக்குகள்ல சிபிஐ நேரடியா இறங்குனதை தான் பார்க்க முடியுது. இதுல சிபிஐ ஏன் ரொம்ப தீவிரமா இறங்கலையோ?
எதுல?
இந்த லாட்ரி மாதிரி
இறங்கி தான் இருக்கு. அமலாக்கத்துறை தான் இறங்குது. இங்க இன்னும் லாட்ரி வரல, தமிழ்நாட்டுக்குள்ள லாட்ரி வரல. வந்தா சிபிஐ இறங்கும், திமுக அமைச்சர்களை வந்து அதுல முதலமைச்சர் உட்பட எல்லாரையும் கொஸ்டின் பண்ணும், கேள்விக்குறி வரும். லாட்ரி மார்டினுக்கும் உனக்கு என்ன லிங்க்கு, ஆதவ் அர்ஜுனாக்கும் திமுகவுக்கு என்ன லிங்க், இதெல்லாமே வரும். திருமா உட்பட எல்லாரையுமே கேள்வி கேட்பாங்க. இங்க லாட்ரி வரல, வராம வர்றதுக்கான தயாரிப்பு வேலைகள்ல தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் நேரடியா ஈடுபடல, மறைமுகமா ஈடுபடுறாரு. அடுத்த ஆட்சி மாற்றத்துக்கு தயார் பண்றாரு, பேட்டி கொடுக்கிறாரு. எடப்பாடி நல்லவர், எடப்பாடி கட்சி ரொம்ப நல்லா இருக்கு, பிஜேபி எதிர்த்து நிக்குது, அந்த கட்சிக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும். 4 படத்துல நடிச்சவன் வந்து துணை முதலமைச்சர் ஆகுறான், நிறைய படங்களை நடிச்சவங்கலாம் அப்படியே நிக்கிறாங்க. அப்ப ஏன் எங்க திருமாவளவன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா, அமைச்சர் ஆகக்கூடாதா, கே பாலகிருஷ்ணன் அமைச்சர் ஆகக்கூடாதா, முத்தரசு அமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் அவர் கேள்வி கேட்கிறார். துணை முதலமைச்சர் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, எடப்பாடி நல்ல கட்சின்னு எங்க உட்காந்து சொல்றாரு? திமுக கூட்டணியில உட்காந்து சொல்றாரு. அப்போ இந்த ஒர்க் அவுட்டை வந்து ஓப்பனா அவர் எக்ஸ்போஸ் பண்ணிடுறாரு.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஓப்பனாக எக்ஸ்போஸ் பண்ணிடுறாரு, விஜய் அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்றாரு. அவர் மேல நடவடிக்கையும் எடுக்காம திருமாவளவன் என்ன சொல்றாரு, அவரை வந்து போற்றி பாதுகாக்கிறார், அது மூலமா அவரை சப்போர்ட் பண்றாரு. ஆனா நான் திமுக கூட்டணியில தான் இருப்பேன்னு சொல்றாரு. இது வந்து வெற்று பேச்சு. நீங்க எப்படி இருப்பீங்க? இவர் மேல நடவடிக்கை எடுத்தா நீங்க இருப்பீங்க அப்படின்றத நம்ம நம்பலாம். இவர் இவ்வளவு ஓப்பனா பேசின அப்புறம் இவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னும் போது நீங்க திமுக கூட்டணியை விட்டு போக போறீங்கன்னு தானே அர்த்தம்.
தந்திரமாக உள்ள நுழைந்த பிறகுதான் திருமாவுக்கு தெரியுதோ?
திருமாவுக்கு பேசிதான் உள்ள நுழைஞ்சிருப்பாங்க. திருமா முட்டாள் கிடையாது. திருமா கிட்ட பேசிட்டு தான் நுழைஞ்சிருப்பாங்க. திருமா அந்த முயற்சிக்கு வரட்டும் பார்க்கலாம், வரணும்ல.
அதை அலோ பண்ணார்.
நாளைக்கு கவர்மெண்ட் மாறணும், அதுக்கப்புறம் லாட்ரி வரணும், அதுக்கு எடப்பாடி ஒத்துக்கணும். இதெல்லாம் வந்து இன்னும் நடக்காத விஷயங்கள் தானே. நடக்காத ஒரு கற்பனையான ஒரு கோரிக்கைக்கான ஒரு ஒர்க் அவுட் இது. இவங்க வந்து ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் தானே இவங்களுது. அதாவது ஒரு லாட்ரி வந்துருச்சுன்னா ஒரு 10,000 கோடி 20,000 கோடி வந்து சில வருடங்கள்ல சம்பாதிச்சிடலாம். திருட்டு லாட்ரி மூலமா 20,000 கோடி வரைக்கும் சம்பாதிச்சிடலாம். அதுக்கு ஒரு 2,000 கோடி ரூபா கட்சிகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி போடுறாங்க, போட்டு ட்ரை பண்றாங்க. மயிரை கட்டி மலையை இழுப்போம், வந்தா மலை போனா மயிறு, அப்படி ஒரு டெக்னிக் தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய டெக்னிக்கு. ஆனா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஆதவ் அர்ஜுனா ரெட்டின்றது வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. அதுக்கு எடப்பாடி பலியாயிட்டாரு, கேட்டுங்களா? அவர் மகன் மிதுன் மூலமா அவரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட அவங்க இன்டராக்ட் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கால கூட்டணிக்கான தயாரிப்பு வேலைகள் எல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. எடப்பாடியை முதலமைச்சரா விஜய் ஏத்துப்பாரான்னு தெரியல, விஜய் துணை முதலமைச்சர் ஆவாரான்னு தெரியல, இல்ல விஜய் முதலமைச்சராகி எடப்பாடி துணை முதலமைச்சர் ஆவாரான்னு தெரியல. ரைட்டா? அதுல திருமாவளவன் வந்தா திருமாவளவன் எந்த துறை அமைச்சர்னு தெரியல, பொதுப்பணித்துறை அமைச்சரா இல்ல சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான்னு தெரியல. இதெல்லாம் ஒர்க் அவுட் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் கனவு மெய்ப்பட வேண்டும். கனவு காணுவதற்கு உரிமை இருக்கு. அதுவும் லாட்ரின்றது ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பின ஒரு தொழில். அது மாதிரி ஒரு தொழில காசை போடுறவன் ரிஸ்க் எடுத்து தான் போடுவான். அந்த ரிஸ்க்கை தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எடுக்கிறாரு. உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து. அவரை வளர்க்குறவங்களுக்கும் சரி அவரும் சரி ஒரு மிகப்பெரிய ஆபத்தை வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்காரு.
இது எடப்பாடியா இருந்தாலும் சரி, திருமாவா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, இந்த ட்ராக்குக்குள்ள போனாங்கன்னா அவங்க வந்து மக்களிடமிருந்து மிக மிக மோசமான கடுமையான எதிர்ப்பை சம்பாதிப்பார்கள். இது ஒரு ஹிடன் அஜெண்டாவா இருக்கிற வரைக்கும் ஓகே. இது லைவ் அஜெண்டாவா வரும்போது தான் ஜனங்க பொங்கி எழுந்துருவாங்க.
சமீபத்தில் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர் இளங்கோ வீட்டுல கூட சோதனை எல்லாம் போச்சு.
ரெய்டு.
அதுக்கும் இதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கு?
ஆமா, அது வந்து பிஜேபி வந்து எடப்பாடியை வந்து தன்னுடைய ஃபோல்டுக்கு கொண்டு வர்றதுக்காக நடத்துகிற ரெய்டு.
ம்.
இளங்கோவனுடைய சம்மந்தி வீட்டில் 100 கோடி ரூபா கணக்கில் வராத பணம், 46 கோடி ரூபா கேஷ் எடுக்கிறாங்க. 146 கோடி ரூபா, இதெல்லாம் வந்து சாதாரண காசுலாம் கிடையாது. 146 கோடி ரூபாலாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய காசு.
ம்.
அதை எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிஜேபியுடைய டாக்டிக்கல் லைன், எடப்பாடியை பணிய வைக்கிறதுக்கான டாக்டிக்கல் லைன்.
ம். ம்.
அதில் ஒரு லைன் தான் இப்போ மார்டின்.
ம்.
மார்டின் வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து எடப்பாடியுடைய வியூக அமைப்பாளராக கொண்டு வந்து 300 கோடி ரூபாய் செலவு பண்ண தயாராக இருக்கார் பிரசாந்த் கிஷோருக்கு.
ம்.
அப்போ எடப்பாடிக்கு எல்லாமா இருக்கக்கூடியது இன்னைக்கு யாரு? Lottery Martin, Aadhav Arjuna Reddy. Martin Christian, இவர் ரெட்டி, ரைட்டா?
ம்.
இந்து கிறிஸ்டியன் காம்பினேஷன்ல
இவங்களுக்கு டைரக்ட் கம்யூனிகேஷன் இருக்கா எடப்பாடி?
எல்லாமே அவர் மருமகன் தானே.
ம்.
மார்டினுக்கும் எடப்பாடிக்கும் டைரக்ட் கம்யூனிகேஷன் இருக்கு.
ம்.
அவரு இவரும் ஒண்ணு, அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு, அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒண்ணு.
ம்.
ரெண்டு பேரும் நல்ல டைரக்ட் காம்பினேஷன்ல நல்ல விஷயங்களை சூப்பரா பண்ணிக்கிட்டு போறாங்க, அழகா ஒர்க் அவுட் பண்ணிட்டு போறாங்க. இந்த அழகான ஒர்க் அவுட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டது எப்படி அப்படின்னா பிஜேபி நடத்துற ரெய்டு தான் தெரிய வைக்கிது. அது
ம்.
நீ வந்து எனக்கு எதிராக போற உன்னை விட்டுருவானா அப்படின்னு தான் பிஜேபி. இப்போ மற்ற அமைச்சர்கள் மேலே எல்லார் மேலேயும் ரெய்டு வரப்போகுது.
ம். ம்.
வேலுமணிக்கு நெருக்கமானவங்க மேலே ரெய்டு வரப்போகுது, விஜயபாஸ்கர் மேலே ரெய்டு வரப்போகுது.
இனி ம்.
இனி தொடர்ந்து வரும். அதிமுகவை சார்ந்தவங்களுக்கு தொடர்ந்து ரெய்டு வரும்.
அதுவும் இதை மையப்படுத்தி தானே?
இது அதுவும் பிஜேபியோட கூட்டணி நீங்க வரணும்.
ஓகே.
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி விஜயோட கூட்டணி வச்சு போக முடியாது. ஏற்கனவே இவங்க சீமானோட கூட்டணிக்கு ட்ரை பண்ணாங்க.
ம்.
சீமான் வந்து உங்களுக்கு செட் ஆகல. சீமான் வந்து மொழி சிறுபான்மையினர் எல்லாரையும் எதிர்த்து நம்ம கஸ்தூரி மாதிரி பேசி, கஸ்தூரிக்கு இப்ப சீமான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரைட்டுங்களா?
ம். ம்.
அந்த கஸ்தூரி மாதிரி பேசி மொழி சிறுபான்மையினரை வந்து முழுக்க முழுக்க எதிரியாக்கி வச்சிருக்காரு சீமான். அதனால அதிமுகன்றது எம்ஜிஆர்ன்றவரால ஆரம்பிக்கப்பட்ட கட்சி.
மொழி சிறுபான்மையினரும் முற்பட்ட வகுப்பினரும் தலித்துகளும் தேவர்களும் ஆதரிச்ச முக்குலத்தோரும் ஆதரிச்ச ஒரு பெரிய ஸ்ட்ரக்சருடைய கட்சி அதிமுகன்றது. அந்த கட்சியில வந்து சீமானை கொண்டு வந்தீங்கன்னா மொழி சிறுபான்மையினருடைய வாக்கு முழுவதும் அடிபட்டுரும். அவர் 8.5% வாக்கு வச்சிருக்காரு. அவர் மூலமா ஒரு 5% வாக்கு வருதுன்னா 15% வாக்கு அதிமுக விட்டு போயிடும். மொழி சிறுபான்மையினரான தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், மலையாளம் பேசக்கூடிய மக்கள், கன்னடம் பேசக்கூடிய மக்கள் எல்லாருமே போயிடுவாங்க. உருது பேசக்கூடிய மக்கள் எல்லாருமே போயிடுவாங்க. ஏன்னா சீமான் எல்லாரையும் பகைச்சி வச்சிருக்காரு. அதனால சீமானை ரிஜெக்ட் பண்ணிட்டு விஜயை கொண்டு வந்தா விஜய்க்கு ஒரு 8% ஓட்டு இருக்குன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அந்த 8% ஓட்டு கொண்டு வந்துட்டோம்னா அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணி திமுகவுக்கு ஒரு கடும் போட்டியை உருவாக்கலாம்.
ம். ம்.
அதிமுக, விஜய், விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக எப்படி கொண்டு வந்துடலாம் அப்படின்றது இவங்களுடைய கால்குலேஷன்.
ம். ம். ம்.
பிஜேபியுடைய கால்குலேஷன் என்னன்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக மற்றும் உதர கட்சிகள் அவங்க ஒர்க் பண்ணி வச்சிருக்க ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், கிருஷ்ணசாமி, இதெல்லாம் எல்லாரையும் சேர்த்து புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம், அவரு விஜய்க்கு மாநாட்டுக்கு நிறைய பஸ் கொடுத்துருக்காரு அவர் ஏசி சண்முகம், அவர் அங்கேயும் துண்டு போட்டு வச்சிருக்காரு.
ம். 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 ம்.
அது மாதிரி இவங்களெல்லாம் வச்சு கொண்டு வரலான்றது இவங்களுடைய இது. விஜய் வந்து இப்படி வர்றது. இதுல ஈக்குவேஷன்ல பிரச்சனை என்னன்னா யாரு சீஃப் மினிஸ்டர்? எடப்பாடி சீஃப் மினிஸ்டர்னா Vijay welcome. Vijay chief minister, Edappadi deputy chief மினிஸ்டர்னா வேணாம். இதுதான் எடப்பாடிக்கும் அவங்களுக்கும் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய டசல்.
ம்.
கடைசி நிமிஷத்துல நான் சீஃப் மினிஸ்டர் இல்ல, நீங்களே சீஃப் மினிஸ்டரா இருங்கன்னு விஜய் ஒத்துக்கினார்னா அதிமுக விஜய் கூட்டணி
இல்ல, அந்த லெவல்ல வரைக்கும் போவாரா விஜய்?
அந்த அளவுக்கு போயிருக்காங்க. பேச்சுவார்த்தை என்பது போயிருக்கு, அந்த அளவுக்கு போயிருக்கு.
ம்.
அதனால தானே அவர் மாநாட்டில் அதிமுகவை எதிர்க்கவே இல்லை.
ம்.
ஊழல் கட்சின்னு சொல்லி திமுகவை சொல்றவரு அதிமுக ஊழலை பத்தி பேசவே இல்லையே. அதிமுக தானங்க ஒரே ஒரு சீஃப் மினிஸ்டர் ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டது ஜெயலலிதா தானேங்க.
ம்.
அதை பத்தி பேசவே இல்லையே. அதிமுக மேல இருந்த ஊழல் வழக்கு எவ்வளவு இருக்கு? அண்ணாமலை ப்ரிப்பேர் பண்ண ADMK files, DMK files, DMK files okay, அதை ப்ரிப்பேர் பண்ணி கவர்னர் கிட்ட கொடுத்தாரு. ஏடிஎம்கே ஃபைல்ஸை ப்ரிப்பேர் பண்ணவே முடியலையே அண்ணாமலையால. அந்த ஏடிஎம்கே ஃபைல்ஸை பத்தி இவர் பேசவே இல்லையே. ஊழல்னா எதை பேசணும்? ரெண்டு கட்சியும் பேசணும் இல்லையா? அதிமுகவும் ஊழல், திமுகவும் ஊழல்னு பேசினாதானே மக்கள் உன்னை வந்து நம்புவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்ல போய் பேசுறாரு விஜய். என்ன பேசுறாரு? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி, கூட்டணி அரசியல், இதெல்லாம் பேசுறாரு. அப்போ அவர் வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு ப்ரோக்ராமை தான் வந்து மாநாட்டில் அறிவிச்சிருக்காரு.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை என்பது போவும் போய்கிட்டு தான் இருக்குது.
இல்லாமல் இதெல்லாம் வருமா? இதெல்லாம் நடக்குமா? நடந்திருக்கு. இப்போ யார் சீஃப் மினிஸ்டர்? எடப்பாடியா விஜயா? இதுதான் இப்போ பெரிய சப்ஜெக்ட்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.